வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பாருங்கள், நல்லா சத்தான பீட்ரூட்டு இன்றைக்கி வச்சு சமைச்சு சாப்பிட போகிறோம். பீட்ரூட்டில் வந்து நாங்கள் இன்றைக்கி பக்கடா செஞ்சு சாப்பிட போகிறோம். நம்ம வந்து பக்கடா வந்து அரிசி பக்கடா இப்படி தான் சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி வந்து பீட்ரூட்டில் நம்ம பக்கடா செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ பக்கடாவுக்கு நம்ம இந்த இன்றைக்கி பீட்ரூட்டை நல்லா தோலை உரித்து எடுத்து நல்லா கழுவி எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். அதுக்கு தேவையான பொருளுங்க என்னென்னு நான் சொல்லிடுறேன். பச்சை அரிசி மாவு, கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, வெங்காயம், மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கறி மசாலா பொடி, சீரகம், அப்புறம் இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், மல்லித்தழை, கருவேப்பிலை தாங்க. இவ்வளோ தாங்க. இப்போ நம்ம வந்து பீட்ரூட்டை வந்து தோலை உரித்து எடுத்துக்கிருவோம். நம்ம பீட்ரூட் பக்கடாவுக்கு வந்து இன்றைக்கி மிளகு ரசம் வச்சு தாங்க சாப்பிட போகிறோம். இப்போ வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ மிளகாயை கீறிக்கிடுவோம். ஏய்
மாவை கொத்துறதுக்கு வராரு, கொத்துடாம தூக்குங்க. என்ன லெவலையன் பார்த்துக்கிட்டு இருக்க? என்ன வேணும் உனக்கு? பீட்ரூட் தோலைனா கொத்திக்கிட்டு இருக்கானுங்க.
இப்போ மல்லித்தழையை நறுக்கிக்கிடுவோம்.
இப்போ பீட்ரூட்டை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கிடுவோம். பீட்ரூட்டை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி இப்படி நீள நீளமாக பொடிசு பொடிசாக நறுக்கிக்கிடுவோம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கிடுவோம். கறி மசாலா தூள், மஞ்சத்தூள், வத்தத்தூள், சீரகம் சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து பீட்ரூட்டு, மல்லித்தழை, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிடுவோம். பச்சரிசி மாவு சேர்த்துக்கிடுவோம். கடலை மாவு சேர்த்துக்கிடுவோம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிடுவோம். இப்போ பக்கடாவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம என்னென்ன மசாலாலாம் சேர்த்துருக்கோம் பொடிகள்னு சொல்லிட்டேன். இப்படி ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா எண்ணெயை காஞ்சதுக்கப்புறம் நம்ம அள்ளி போட்டு அப்படியே பொரித்து எடுத்துருவோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நம்ம நல்லா பீட்ரூட்டை விரவி வச்சுருக்குறோம். இப்போ பக்கடாவுக்கு போட்டு எடுத்துருவோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம எடுத்துக்கிருவோங்க, பொரிச்சு பொரிச்சு. இப்போ பீட்ரூட்டு பக்கடா ரெடி ஆகிருச்சு. இதுக்கு வந்து நாங்கள் மிளகு ரசம் தான் வச்சுருக்குறோம். சாப்பிட்டுட்டு ரெண்டுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இன்னைக்கு வந்து பீட்ரூட் பக்கடா செஞ்சு இன்னைக்கு மிளகு ரசம் வச்சுருந்தோம். மிளகு ரசத்துக்கும் பீட்ரூட்டு பக்கடாவுக்கும் எப்படி இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறோம். ரசத்துக்கும் நம்ம பீட்ரூட் பக்கடாவுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக இருக்குது. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுங்க. நல்ல ஒரு அருமையாக இருக்குங்க. நம்ம கடையில் எப்படி சாப்பிடுவோம் பக்கடா வாங்கி, அப்படி தாங்க இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. எண்ணெயில் போட்டு நல்லா பக்கடாவை எடுத்து நம்ம ரசத்தை ஊற்றி சாதத்தில் சாப்பிடும்போது நாக்கில் தெரியுதுங்க டேஸ்ட்டு.
பீட்ரூட்டு பக்கோடா சூப்பராக இருக்குங்க. வெங்காய பக்கோடா மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டாக ரசத்துக்கும் இதுக்கும் சாப்பாட்டுக்கும் நல்லா இழுக்குது. நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம். இதே மாதிரி பக்கோடா போட்டு சாப்பிட்டு பாருங்கள் உங்கள் வீட்லேயும். சூப்பராக இருக்குங்க பீட்ரூட்டு பக்கோடா. வெங்காய பக்கோடா மாதிரி இருக்குங்க. நல்லா மொறு மொறுண்டு சாப்பிட்டு பாருங்கள் குடும்பத்தோடு இருந்து. நல்ல ஒரு டேஸ்ட்டு.
நீங்களும் இப்படி பக்கடா செஞ்சு ரசம் வச்சு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்டில் கேட்டிருந்தீங்க, சின்ன வயசு போட்டால் என்கிட்ட கிடையாது. என்னையோட சடங்கு ஆல்பம் போட்டால் தான் இருக்குது. அதுவும் அம்மா வீட்டில் இருக்குது. என்னைக்காவது வரும்போது எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஆல்பத்தை நாங்கள் வீடியோவில் காட்டுறோங்க.